வெளிமாநிலங்களில் கொள்முதல் கஞ்சாவுடன் பிடிபட்ட வாலிபர்கள் உத்திரமேரூர் போலீசார் தீவிர விசாரணை. கஞ்சா வழக்கில் 5 பேருக்கு புழல் சிறை. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் போலீசார் கஞ்சா, குட்கா, பான் மசாலா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் விற்பனையை முழுமையாக ஒழித்திடும் நோக்கில் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். நேற்று உத்திரமேரூர் காவல் உதவி ஆய்வாளர் மாரிச்செல்வத்திற்கு கிடைத்த ரகசிய தகவலின்படி உத்திரமேரூர் டாஸ்மாக் ஒயின் ஷாப் பின்புறம் ஆட்டோ ஒன்றில் 5 நபர்கள் மது குடித்துக் கொண்டிருந்தனர். ஆட்டோவை சுற்றி வளைத்த போலீசார் அவர்களிடம் விசாரணை மேற்கொண்டதில் சென்னை வெட்டுவாங்கேணியைச் சேர்ந்தவர் நிர்மல்குமார். இவர் கடந்த வாரம் ஒடிசா மாநிலம் பர்காம்பூர் பகுதியில் இருந்து 4 கிலோ கஞ்சாவை விற்பனைக்காக வாங்கியுள்ளார். இதனை ரயில் வழி மார்க்கமாக பயணித்து காஞ்சிபுரம் கொண்டு வந்துள்ளனர். உத்திரமேரூர் உள்ளிட்ட பகுதிகளில் கஞ்சாவை விற்பனை செய்திட அவரது சக நண்பர்களுடன் ஒயின் ஷாப் பின்புறம் உள்ள மறைவான காட்டுப்பகுதியில் கஞ்சாவை விற்பனை செய்ய சக கூட்டாளிகளான எண்டத்தூர் தரணி, மொரப்பாக்கம் விக்னேஷ், சென்னை ECR Kanathur பகுதியைச் சேர்ந்த சின்ராசு, ஈஞ்சம்பாக்கம் ராகுல் ஆகியோர் ஆட்டோவில் மது குடித்தபடி பேசிக் கொண்டிருந்தனர். அப்போது தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த உத்திரமேரூர் போலீசார் 5 பேரையும் கைது செய்து 4 கிலோ கஞ்சா, கடத்தலுக்கு பயன்படுத்திய ஆட்டோ மற்றும் பல்சர் இருசக்கர வாகனத்தை பறிமுதல் செய்து அவர்களை சென்னை புழல் சிறையில் அடைத்தனர். மேலும் போதைப்பொருள் கடத்தல் சம்பவம் குறித்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கஞ்சா வேட்டையின் போது உத்திரமேரூர் சிறப்பு தனிப்படை உதவி ஆய்வாளர் மாரிச்செல்வம் தலைமையில் காவலர்கள் சிவானந்தம், திருமலை, தமிழரசன், கோபி, ராஜேஷ் ஆகியோர் உடனிருந்தனர்.